ரெண்டாவது ரெ- ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா சேர தேர்தலை சந்திச்சு மண்ணா போயிடுவாங்க, அவ்வளோதான். என்னுடைய ஸ்லாங்கில் நான் அதான் சொல்ல முடியும். நம் நல்ல எண்ணங்கள் கிடையாது, நல்ல நோக்கங்கள் கிடையாது. சீமானுக்கு என்ன நல்ல ஒரு குடிகாரன். இந்த குடிகாரன் கையில் தமிழகம், ஒரு கற்பனையில் பாருங்களேன், தமிழகத்தை கையில் கொடுத்துட்டீங்க. ஏற்கனவே தேச துரோகிகள் கையில் நம்ம தமிழகத்தை கொடுத்ததுனால தான் சீரழிஞ்சு நாசமாக போயிட்டு இருக்கு. எந்த துறையில முன் தமிழகம் முழுக்க ம மதுவை திறந்து வச்சுட்டீங்க, முழுக்க வந்து போதைப் பொருளை கொண்டு போய் சேர்த்தாச்சு, கொக்கிராம வரைக்கும் சேர்த்தாச்சு. பாருங்க, பஸ் டிரைவர் குடிச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டுறான் நீலகிரியில. எவ்வளவு பெரிய அவமானம் பாருங்க. ஒரு டிரைவர் குடிச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டுறான். இவன் மட்டுமா? இப்ப பிடிபட்டது ஒருத்தன். இது மாதிரி தமிழகம் முழுக்க எத்தனை டிரைவர் கண்டக்டர் குளிச்சுக்கிட்டு டியூட்டியில் இருப்பான். மற்ற துறையிலெல்லாம் இப்போ குடிச்சிட்டு எவ்வளோ பேர், அதான் அந்த துறை இந்த- இந்த- இந்த சாராய ஆளு, சாராயத்தினுடைய அமைச்சர் இருக்காரு, அந்த அமைச்சர் முத்துசாமியே சொல்றாருல, குடிச்சிட்டு போறாங்கன்னு குடிகாரன்னு சொல்லாதுங்க அப்படிங்கிறாருல. மது பிரியர்னு சொல்லணுமோ? குடிகாரனா குடிகாரன்னு சொல்லாதுங்கன்னு ஒரு அமைச்சர் சொல்லிட்டு பாடம் நடத்திட்டு இருக்காருன்னா எந்த கேவலமான ஆட்சி நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு ஒன்றுக்கு லாய்க்கு இல்லாத உருப்படாத அந்த குடும்பம் மட்டுமே வாழணும், கொள்ளையடிக்கணும், வாழணும், கொள்ளையடிக்கணும், சேர்த்து வைக்கணும், இதை மட்டுமே சேர்த்துக்கூடிய அரசாங்கம் தான் நடந்துட்டு இருக்கு தமிழகத்துல. இதுல வேற இவங்க முத சீமான் வந்து தமிழனா, நாம் தமிழர் கட்சியினுடைய பெயர், அது சீபா ஆதித்தனார் வச்சிருந்த பேரு, சரி அதை எடுத்துட்டு இருக்கட்டும் இருக்கட்டும். ஆனா நீ தமிழனா முத, அதுக்கே பதில் கிடையாது. உன் பொண்டாட்டி தமிழச்சியா? கிடையாது. இந்த ரெண்டுமே சேர்ந்து தமிழன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு தெரியாங்க. எவ்வளவு பெரிய கேடு பாருங்களேன். அதாவது எதை மாதிரினா, சமீபத்திய இன்னொரு உதாரணத்தை நம்ம சொல்லலாம். என்ன சொல்லலாம் அப்படின்னா, தேர்தல் நேரத்தில் வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஓட்டுக்கு ரூபா கொடுத்தாங்க பாஜகவுல இருந்து அப்படின்னு சொல்லி சன் டிவியில் விடிய விடிய போட்டுக்கிட்டே இருந்தாங்க. எவனோ ஒருத்தன் நெத்தியில வந்து விபூதி போட்டிருக்கான், அவன் பிஜேபி காரனா இல்லையா தெரியாது, அவனை எப்படி கொண்டு வந்தாங்க, எப்படி ஒரு ட்ராக் பண்ணி ஒருத்தனை செட் பண்ணி அழகாக பண்ணி ஒரு இதை காணிச்சுக்கிட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே பாஜகவிலேருந்து தமிழகம் முழுக்க எங்கேயுமே ரூபா கொடுக்கலைங்கிறது தான் உண்மை. இது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஏன்னா ரூபா கொடுத்தா தான் அந்த தொகுதியில் உள்ள மக்களுக்கே தெரிஞ்சு போயிருமே. ஆனால் திமுக காரங்க தமிழகம் முழுக்க கொடுத்துருக்காங்க, சில இடங்கள்ல கொடுக்கல, பல இடங்கள்ல இரநூறு முந்நூறு இப்படி கொடுத்துருக்காங்கிறது உறுதியான தகவல். ஆனால் ரூபா கொடுக்கலன்னு மட்டும் சொல்லவே முடியாது. திமுக காரன் தான் எல்லா இடமும் ரூபா கொடுத்தான் அப்படிங்கிறது தான் ஒரிஜினல் உண்மை. ஆனால் வந்து இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க மக்கள் மத்தியில், பாஜக காரன் வந்து ஓட்டுக்கு ரூபா கொடுத்தாங்கிற மாதிரி எப்படி அதை வந்து மடைமாற்றம் பண்ணி விட்டாங்களோ, அவங்க ரூபாயெல்லாம் கொடுத்து எல்லாமே பண்ணிவிட்டு அந்த ரூபா கொடுத்ததுனால தான் வெற்றி பெற்றுருவோம் அப்படிங்கிற தைரியத்தில் இருக்காங்க. நான் வந்து சொல்லிட்டே இருந்தேன், ரெண்டு இந்த இந்த பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தி அஞ்சுக்கு மேலே வந்து பாஜக அணிக்கு வந்து வெற்றி பெறும் வாய்ப்பு இருக்குது, வெற்றி கண்டிப்பாக வெற்றி பெறும்னு சொல்லிட்டே இருந்தேன். கடைசி நேரத்தில் இந்த இந்த பணம் கிணமெல்லாம் கொடுத்து முடிஞ்ச பிறகு உள்ள தகவல்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சில சந்தேகங்கள் வந்துச்சு. அதனால ஒரு பதினாலு இடங்களுக்கு மேலே வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த அணிக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ அதுக்கு பிறகு வந்த தகவல் நமக்கு வந்து அது காரணமே வந்து இந்த பணம் கொடுத்தது தான். திமுக காரன் எல்லா இடமும் பணம் கொடுத்தது தான். ஆனால் அதை எப்படி மூடி மறைச்சிட்டு பணம் கொடுக்காத பாஜக பணம் கொடுத்ததாக எப்படி சித்தரிச்சாங்களோ அதே கதை தான்.
அதே மாதிரியான இதுதான் சீமானுடைய. சீமான் மட்டும் கிடையாது, திமுக அந்த திராவிடிய மகன்கள் எல்லாருமே அதே கேட்டகரி தான். அழகா வந்திருந்துட்டு இவன் போ இவர் வந்து மலையாளி வம்சம், பொண்டாட்டி வந்து தெலுங்கு, ஆனால் இந்த ரெண்டும் சேர்ந்து தமிழ் தமிழ்னு சொல்லி நாம் தமிழர்னு பேரையும் வச்சுட்டு இங்கே இருக்கக்கூடிய தமிழன் தலையில எல்லாம் முளை வரைச்சிட்டு அலையுது இந்த கோஷ்டி. நான் அங்கே அந்த இலங்கைக்கு போனேன், பிரபாகரனை பார்த்தேன், வச்சேன். அவர் செத்து போகிற அவர் அந்த இலங்கையில் அந்த பிரபாகரன்கிறவங்க அங்கே இல்லாமல் போன பிறகு, அந்த விடுதலை புலிகளெல்லாம் அங்கே ஒன்றும் இல்லாமல் போன பிறகு இவங்க கட்சி ஆரம்பித்தவங்க, கட்சி ஆரம்பித்து பிழைப்பு நடத்த ஆரம்பித்தவங்க. அப்படி தான் செய்வாங்க. இதே கதை தான். இதில் வந்து விஜய் வேற, விஜயும் அதே மாதிரி ஒரு எத்துவாளி தான். என்னை பொறுத்த வரைக்கும் விஜய்லாம் வந்து ஒரு நேர்மையான ஆட்களே கிடையாது, அரசியலுக்கு தகுதியான ஆளே கிடையாது. முத உனக்கு அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தமிழ்நாட்டில் தானே அரசியல் பண்ண போகிறீங்க. உங்கள் குடும்பத்தை முத கொண்டு சென்னையில் உட்கார வைங்க, தமிழ்நாட்டுக்குள்ளால உட்கார வைங்க. குறைந்தபட்சம் உங்கள் பிள்ளைகளெல்லாம் தமிழ்நாட்டில் படிக்க வைங்க. சீமானா இதே மாதிரி தான் படிக்க வை குழந்தைய படிக்க வைக்கிறது மோடி மத்திய அரசினுடைய கல்வி திட்டத்துக்கு கீழே படிக்க வச்சுக்கிட்டு இது இங்கிருந்து பாடம் நடத்திட்டு கிடக்கு ஊரு பூதா. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. அயோக்கியன்ட்ட வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? இந்த அயோக்கியனும் அந்த அயோக்கியனும் சேர்ந்து நாட்டை திருத்த போகிறோம், மன இதை பண்ண ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சுடுங்க. சீமான் ஒரு எத்துவாளி, விஜயும் ஒரு எத்துவாளி தான். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தமிழகத்தில் நம்ம முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றீங்க. அது ஆக முடியுமா முடியாதாங்கிறது வேற கதை, அது ரெண்டாவது பார்த்துக்குவோம். ஆனால் ஆகணுங்கிறத உங்கள் முடிவாக அஜெண்டாவை எடுத்து வரீங்க. நீங்கள் என்ன பண்ணணும், முத தமிழ்நாட்டில் உட்காரணும். அப்புறம் வந்து ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவராகி தமிழகத்தை வழி நடத்த போறீங்க அப்படின்னா முதல்ல குடிப்பழக்கத்துலேருந்து வெளியே வரணும். தண்ணி அடிக்கிறது, சிகரெட் அடிக்கிறது, ஐயோ அவ்வளோ அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு மக்களுக்கு தலையில் முளை வரைக்கலான்னா இது கடந்த காலம் இல்லை, அது கருணாநிதி காலம் இல்லை. காமராஜர் காலத்தில் கருணாநிதி ஈஸியாக கருணாநிதி காமராஜரை ஏமாற்ற முடிஞ்சுது. அது காமராஜர் காலம் இல்லை, இது அண்ணாமலை காலம். அண்ணாதுரையெல்லாம் வந்து ஏமாத்தின காலம் இல்லை, இது அண்ணாமலை வந்து சீர்திருத்தம் பண்ணக்கூடிய காலம். இந்த காலத்தில் மக்களுக்கு நல்ல விழிப்புணர்வு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணினாலும் தெரிஞ்சு போயிடும். முத குடியே விடுங்க. அரசியலுக்கு வர்றீங்கன்னு சொன்ன வந்தவரை இன்னையிலிருந்தாவது கொடுங்க, விட்டுட்டு முத நீங்கள் வந்து ஒழுக்கன ஒழுக்கமானவனா இருங்க. இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் இருங்க. தமிழ்நாட்டில் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் உங்கள் பிள்ளைகளெல்லாம் படிக்க வைங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்தவங்களுக்கு பாடம் நடத்துங்க. சீமானை பாருங்க, அது படிக்க வைக்கிறது வந்து சிபிஎஸ் சிலபஸில் மத்திய அரசு கல்வி திட்டத்தில் குழந்தைகள்லாம் படிக்க வச்சுவிட்டு அது வந்து தமிழை பற்றி பாடம் நடத்திட்டு இருக்கு நமக்கு. எவ்வளவு கேவலமான அரசியல் பார்த்தீங்களா? அப்போ உன் பிள்ளைய படிக்க வைக்கணும்னா உனக்கு நல்ல பணம் இருக்குது, பணம் எவன்கிட்ட இல்லாமல் கொள்ளையடிச்சு வாங்குறீங்க. கொள்ளையடிக்கிறது என்ன, ஆளுங்கட்சி உங்களுக்கு தருது, அதுக்கு நீங்கள் சேவை சேவகம் பண்ணிவிடு. திமுகனுடைய எதிரான ஓட்டை அண்ணாமலைக்கு பக்கம் போகிறத பிரித்து எடுக்கணும். ஒரு ஒன்று ஆயிடக்கூடாது, அதை பிரித்து விடணும். அந்த வேலையை வந்து சீமான் இது வரைக்கும் அதானே, வேற என்ன கொள்கை வச்சு பண்ணிட்டு கிடக்க இருந்தாலும் சொல்லுங்க. இதே இதுதான் விஜயனுடையதும். விஜய்க்கு வந்து எதுக்கு கட்சி இப்போ எதுக்கு ஆரம்பிச்சாரு? ஏன் இப்போ இன்னும் அந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஆரம்பித்த அந்த எல்லாம் குடிமொழி பேருமோ எதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சாரு? இளைஞர்களுடைய ஒரு பெரும் ப இளைஞர்கள் கூட்டம் வந்து அண்ணாமலை பக்கம் நகர்ந்துட்டு, அது விஜய் ரசிகராக இருந்தாலும் சரிதான், அஜித் ரசிகராக இருந்தாலும் சரிதான், இல்லை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகராக இருந்தாலும் சரிதான், எல்லாம் அண்ணாமலை பக்கம் திரும்பிட்டாங்க. வரக்கூடிய இதில் ஒரே ஒருத்தன் தான் உருப்படியானாலும் அண்ணாமலை தான். அவர் வந்தால் தான் தமிழகத்தை சீர்படுத்த முடியும், தமிழகத்தில் ஒரு பெரிய புரட்சி நடத்தணும், ஒரு பெரிய அரசியல் மாற்றம் உருவாகணும். வெறுமனே திமுக அண்ணா திமுகன்னு மாற்றி மாற்றி இருந்து புரோஜனம் இல்லை, ரெண்டுமே கூட்டு களவாணி தான், பங்காளிகள் தான், கொள்ளையடிக்கிறதுல பங்காளி அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, இளைஞர்களுக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. அதனால அண்ணாமலை பக்கம் அதிகமான இளைஞர்கள் நகர்ந்ததுனால அவங்கள பழையபடியும் நான் வந்து அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கெல்லாம் போவாதே, நேரா இங்கே வந்துருங்க, நம்ம கூட இருங்க, நான் தான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்று வேலை செய்வதற்காகத்தான் வந்து நடிகர் விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சது. அறக்க பறக்க ஆரம்பிச்சுட்டு விட்டுட்டு போயாச்சு. இனிமே படம் நடிக்க பாரு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அப்படியே படம் நடிச்சுட்டு ஜாலியாக சுற்றிட்டு திரிவார். படம் நடிச்சு இனிமே ஆடியோ ரிலீஸில் ஒரு அரசியல் பேசுவார், அது வரைக்கும் பேச மாட்டார். தமிழகம் சீரழிஞ்சிட்டு கிடக்கு மதுனால, அதாவது போதை பொருள்னால, அதை விட ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்கு, ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. அது இல்லாத இடமே இல்லைங்கிற மாதிரி ஆகி போச்சுது. எல்லா ஸ்கூல் காலேஜ் லெவல்லையும் போய் சேர்ந்து போச்சு. இப்போ எல்லாம் கோடை விடுமுறை விட்டுருக்காங்க, பெருசாக வெளியே தெரியல. திரும்பி ரீ ஓப்பனிங் பண்ணுவாங்க பாருங்க ஜூன் மாதத்துக்கு பிறகு, அப்புறம் தெரியும். அது எக்கு தவ போயிட்டு எல்லா கிராமத்துலையும் இருக்கு. கஞ்சா இல்லாத கிராமமே தமிழகத்தில் இல்லை. அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்து வச்சிருக்காங்க. ஒரு வார்த்தை பேசவே இல்லை விஜய், பேசவே இல்லை. ஆனால் பாண்டிச்சேரியில் வந்து ஒரு குழந்தை வந்து பாதிக்கப்பட்டுன்னு சொல்லும்போது அதுக்கு குரல் கொடுத்தார் இந்த யோக்கியன். ஆனால் தமிழ்நாட்டில் தானே இருக்கியே, தமிழ்நாட்டில் தானே கட்சி நடத்த போறீங்க. இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் இதை பற்றி கண்டிக்க வேண்டாமா? ஒரு பொதுவான பிரச்சனை தானே இது. இதை பற்றி ஏன்னா இதை இதை பேசுனீங்கன்னா ஜா திமுக காரன் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னனா இருக்கான் ஜாபர் சாதிக், கண்டிச்சு ஒரு வார்த்தை பேசவே இல்லையே விஜய். அப்படின்னா நோக்கம் என்னன்னா, அங்க அறிவாலயத்திலிருந்து என்ன அஜெண்டா கொடுத்தாங்களோ அதை செய்யணும், உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாரோ அதை செய்யணும். அதுக்காக வேண்டி அரசியல் அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி இருபத்துல கிழிஞ்சு தொங்க விட்டுருவாங்க அப்படின்னா அப்படிதானே. இந்த இந்த ரூட்ல போனாங்கன்னா, இந்த பாதையில போனாங்கன்னா என்ன நடக்கும்? அதாவது பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு வலுவான சக்தியா உருவாயிருங்கிறது இவங்களுக்கு இப்பவுமே தெரிஞ்சு போச்சு. அப்ப அதுக்கு எதிராக ஒரு அணியை உருவாக்கணும். அது திமுகவுக்கு ஆதரவாக போச்சுன்னா ஓட்டு போட மாட்டான். திமுகவுக்கு எதிர்த்து தானே மக்கள் மனநிலை இருக்கு. அப்ப திமுகவுக்கு எதிரான ஓட்டை சிதைக்கணும், பிரிக்கணும். அதுக்கு நாங்கள் விஜயம் வந்து அப்புறம் வந்து சீமான், ஏன் இப்பவுமே விஜய் கூட சீமான் கூட போய் சேர்ந்துருக்க வேண்டியது தானே? ஒரு இடத்துல கூட வெற்றி பெறாதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சனால தான் அங்கே சேரல. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நம்ம சேர்ந்து நின்று கொஞ்சம் ஓட்டை பிரிச்சுட்டோம்னா திமுக மறுபடியும் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவில் இவங்கெல்லாம் வந்து நடத்துகிறாங்க. ஆனால் ஜூன் நாலாம் தேதியே தெரிஞ்சு போயிடும், இவங்களுடைய ஆட்டம்லாம் அடங்கி போயிடும். சீமானுக்கெல்லாம் எதிர்பார்த்த அளவில் எங்கேயுமே சில மூத்த அரசியல் விமர்சகருங்கிற பேரில் இருக்கக்கூடியவங்க வந்து இருபது சதவீதம் ஓட்டெல்லாம் கிடைக்கும், எங்கேயும் கிடைக்காதுங்க. அதிகபட்சம் அதிகமான ஓட்டு கிடைக்கிறதுக்கு சீமானு கிடைக்க வாய்ப்புள்ள ஒரே தொகுதி எங்கள் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி. அந்த தொகுதியில் ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்கினா பத்து சதவீதம் கிடைக்கும். ஒரு லட்சம் ஓட்டை தாண்டணும்.
தாண்டது வாய்ப்பு இருக்குது. நான் சொல்ல ஒத்துறேன், அந்த அது வாய்ப்பு இருக்குது. அப்படி தாண்டும் பட்சத்தில் அங்கே மட்டும் பத்து சதவீதத்தை கிராஸ் பண்ணும். பத்தோ பதினொன்னோ பன்னெண்டெல்லாம் வர கூட வாய்ப்பு இருக்குது. நான் சீமான் கட்சிக்கு அந்த ஒரு இதுதான். அப்போ காளியம்மங்களுக்கே பத்து சதவீதம் ஓட்டு கிடைக்குமான்னு தெரியல. ஆனால் அந்த ஒரு இடத்துல மட்டும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மற்ற இடங்கள் எல்லாமே அஞ்சு ஆறு நாலு மூணு இந்த லட்சத்தில் தான் வரப்போகுது. ஆவரேஜே எடுத்து பார்க்கும்போது ஏற்கனவே இருந்தாலும் சரிவு தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய கூடுதல் வாக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. இதுதான் லட்சணம். இந்த லட்சணத்தில் இது கூட ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னா என்னத்தை கலத்த போகிறாங்க? ஒன்றும் கலத்த முடியாது. என்ன அண்ணாமலை பக்கம் போகக்கூடிய கொஞ்சம் பேரை பிரிக்க முயற்சி பண்ணுறதுக்கு இறங்குவாங்க. இங்கே ஒன்றும் பெரிய மாற்றம் கிட்டலாம் வராது. வரணும்னா முதல் நீங்கள் தெளிவான அண்ணாமலைக்கு நிகராக ஒரு ஆளை காணிங்க. சீமானை காணிக்க முடியுமா? அண்ணாமலைக்கு கால் தூசுக்கு தகுதி இல்லாத ஆள் தான் சீமான். அதே தான் விஜயும். விஜய்க்கு என்ன தகுதி இருக்குது சொல்லுங்கள்? ஒரு அரசியல் தலைவனாக வர்றதுக்கு என்ன தகுதி இருக்குது? படிப்பு இருக்கா? இல்லை ஒழுக்கம் இருக்கா? உண்மை இருக்கா? நேர்மை இருக்கா? என்ன இருக்குது சொல்லுங்கள்? எதுவுமே கிடையாது. நடிகர் ஒரு நடிகராக இருந்தால் மட்டுமே வந்து நான் வந்து முதலமைச்சர் ஆயிரலான்னு கனவு காண்டெல்லாம் கடந்த காலங்கள். அப்பவும் கூட எம்ஜிஆர்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் எல்லாம் வந்தார் அப்படின்னா அவருக்கு வேற நிறைய இது இருந்தார். அவரே ஒரு அரசியல்வாதியாக தான் இருந்தார். வெறுமனே அவர் ஒன்றும் நடிகராக இருந்து திடீர்னு ஒரு நாளையில் வந்து எல்லாம் பண்ணலை. அதனால் அவர் வந்தாருன்னா அது வே இன்னொன்று காலம் வேறு. அந்த காலம் அந்த காலம் இப்போ இல்லை. அதே மாதிரி தான் என்டிஆரும் அவங்கெல்லாம் இருந்த காலங்கள் வேற. இப்போ அப்படி இல்லை. இது வேற காலத்தில் அண்ணாமலை காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அண்ணாதுரை காலம் இல்லை, இது அண்ணாமலை காலம். அதனால இனிமே வந்து இந்த மாதிரிலாம் இளைஞர்களையோ மக்களையோ தமிழர்களையோ ஏமாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து நடக்கவே நடக்காது. இவர் மட்டும் இல்லை, இன்னும் நாலஞ்சு பேர் சேர்ந்து வந்தாலும் சரி, எல்லாரும் சேர்ந்து ஒன்றா தான் அண்ணா போவாங்க. யாரும் முன்னேற முடியாது, சாதிக்க முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.